Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ள விசேட திட்டம். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு. பலத்த காற்று வீசக்கூடும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. பாடசாலையில் திடீரென மயங்கி விழுந்த மாணவர்கள் விசாரணையில் வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் தியாகி ஒருவரின் கேவலமான செயல், விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்பு. யாழ் குடாநாட்டின் தீவுகளால் தஞ்சாவூர் விமான தளத்திற்கு நெருங்கும் ஆபத்து. அதிகாலையில் கோர விபத்து, தந்தையும் மகளும் பரிதாபமாக மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். 2023ஆம் ஆண்டு நடாத்தப்பட்ட உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து அரச பல்கலைக்கழகங்களுக்கு செல்வதற்கு போதிய புள்ளிகளை பெறாத மாணவர்களுக்கான தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெறுவதற்கான கடன் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இதுவரை வழங்கப்பட்ட கடன் தொகை 15 லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கடன் தொகையை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை இலங்கை வங்கி மேற்கொண்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் 3 முறை சித்தியடைந்த மாணவர்களுக்கு மாத்திரமே இந்த கடனுக்கு விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த அதிபர் ரணில் விக்ரமசிங்க திட்டமிட்டுள்ளதாக பிவித்துருகெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ஜூலை மாதம் முதல் வாரத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளதுடன் இந்த வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதனை ரணில் தீர்மானிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் பின்னடைவை சந்தித்தால் அவர் அதிபர் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவித்துள்ளதுடன் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினாலும் அரசியல் காரியாலயங்கள் நிறுவப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் 3ஆம் இடத்தை அடைந்தால் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என உதய கம்மன்பில மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் அடுத்த சில நாட்களில் ஓரளவு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சபரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஓவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் போது அதன் நலன்கள் நுகர்வோரை சென்றடைவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சுமித் உடுகும்பர நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ பதிலளிக்கையில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்கள் செய்யப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கிலான நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட திருத்தங்கள் 2 வாரங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 20 ஆண்டுகளாக நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்யப்படவில்லை என நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளதுடன் சட்டத்தில் திருத்தங்கள் செய்து அமைச்சரவையின் அனுமதியை பெற்றுக்கொண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் அதிகார சபையில் வரும் 277 உத்தியோகத்தர்களே கடமையாற்றி வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நாடு முழுவதிலும் சேவையாற்றுவதற்கு இந்த எண்ணிக்கை போதுமானதல்ல எனவும் புதிதாக ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடருந்து சாரதிகள் பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பித்துள்ள வேலைநிறுத்த போராட்டம் இன்றும் தொடர்கின்றது. இதன் காரணமாக இன்று காலை 10 தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை தொடருந்து திணைக்கள துணை பொது மேலாளர் என்.ஜே. இந்திப்புலகே குறிப்பிட்டுள்ளார். பதவி உயர்வு வழங்கப்படாமை, ஆட்சேர்ப்பில் நிலவும் தாமதம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி இவர்கள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். தொடருந்து சாரதிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடருந்து சாரதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தவறியதன் காரணமாகவே தொடருந்து பொது முகாமையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட நேரிட்டதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலையில் போதைப்பொருள் அடங்கிய 2 மாத்திரைகளை சாப்பிட்டதாக கூறப்படும் 2 மாணவர்கள் மயங்கி விழுந்து பதியத்தலாவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை பதியத்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த 2 மாணவர்களுக்கும் பாடசாலைக்கு வரும்போது போதைப்பொருள் விற்பனை செய்த சந்தேகத்தின் பேரில் 21 வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை ஒன்றில் முதலாம் தரத்தில் கல்வி கற்கும் 6 வயது மாணவனும் 7ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் 11 வயது மாணவனுமே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதியத்தலாவ கெகல் உள்ள பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞர் ஆவார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் பாடசாலைக்கு இந்த இரு மாணவர்கள் வரும்போது இவற்றை கொடுத்த பின்னர் அவர்கள் பாடசாலைக்கு வந்து அவற்றை சாப்பிட்டதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி கூறியுள்ளார். இதுகுறித்து பாடசாலை அதிபருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரையும் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நபரொருவரின் மோசமான செயற்பாடு குறித்து சமூக வலைதளங்களில் கடும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு கோடீஸ்வரராக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திய நிலையில் தன்னை தியாகி என அவரை அழைத்து வருகின்றார். இந்நிலையில் இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு எதிராக தாழ் நாணயத்தை காலால் மிதித்து சேதப்படுத்தும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. மக்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை தானமாக வழங்குவதற்கான தன்னை பிரபலப்படுத்தி வரும் தியாகி குறித்து அண்மை காலமாக பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கோடிக்கணக்கான பணத்தை தானமாக வழங்க அவருக்கு பணம் எங்கிருந்து வருகின்றது? இதன் பின்னணியில் யார் உள்ளார் என்பது பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. இலங்கையில் தமிழர்கள் மத்தியில் தன்மானம் மேலோங்கியுள்ள நிலையில் இலவசம் என்ற பேரில் மக்களை சோம்பேறிகளாக மாற்றும் சதி திட்டத்தின் பின்னணியாக இருக்கலாம் என பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். இதனை சட்ட ரீதியாக அணுகினால் தியாகி என அடையாளப்படுத்தப்படும் கோடீஸ்வரர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. சீனாவுடன் தொடரும் முறுகல் நிலைக்கு மத்தியில் இந்தியாவானது தமது நாட்டின் இராணுவ பலத்தையும் எதிர்கால தாக்குதல் திட்டங்களுக்கான நகர்வுகளையும் இரகசியமாக மேற்கொள்வதாக பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவின் இராணுவ பலங்களை நோட்டமிட்ட யாழ் குடாநாட்டு தீவுகளை சீனா பயன்படுத்த திட்டமிடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே இது தொடர்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவை உளவு பார்க்கும் நோக்கத்தோடு அமெரிக்காவானது மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை ஆப்கான் தளங்களில் வடிவமைத்தது. இவ்வாறானதொரு திட்டத்தை வகுக்கும் நோக்கத்தின் மூலமே இலங்கையில் ஒரு மிகப்பெரிய கோபுரத்தை சீனா வடிவமைத்துள்ளது. இதன்படி இந்தியாவினை சேமதிகளின்றி உளவு பார்க்கும் ஒரு திட்டமாக இது நோக்கப்படுகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.
கம்பகாவில் இன்று அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். எடேரமுள்ள பிரதேசத்தில் உள்ள தொடருந்து கடவையில் பாரிய விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடருந்து கடவையில் மோட்டார் வண்டியொன்று தொடருந்துடன் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரில் பயணித்த தந்தையும் மகளும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக பிரதான பாதையில் இயங்கும் தொடருந்து தாமதமாகலாம் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.